எப்பொழுதும் இந்த நூலில் நூலாசிரியர்கள் ஏற்புரை தான் பேசுவாங்க. நான் அதில் ஒரு சின்ன முறையை மாற்றி எப்போதும் நோக்க உரை ஏற்புரை ரெண்டு பகுதியாக வைத்திருக்கிறேன். பெரும்பாலும் நோக்க உரை பேசும்போதெல்லாம் நான் சொல்லுவேன், ஏற்புரை பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் கடைசியாக ரெண்டு நிமிடம் பேசணும்னு தோணும், வந்து நிற்பேன். அப்போ நம்ம குடியாத்தம் குமணன் ஐயா ஒவ்வொரு நிகழ்ச்சியில் குரல் தருவார். முதல்ல பேச மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்போ ஏன் பேசுறீங்க அப்படின்னாரு. ஆனால் இந்த நூலுக்கான நோக்க உரையை நான் பேச வேண்டும் என்றும், நான் வெளியிட்ட ஆங்கில நூல்களை தவிர்த்து மீதி எல்லா நூல்களுக்குமே மெய்ப்பு பார்த்த பெருமை நகைச்சுவை நாவேந்தர் குடியாத்தம் குமணன் அவர்களுக்கு உண்டு. அவருக்கு நன்றி. நண்பர்களே, இந்த நூலுக்கு பேரே ஒரு பட்டறிவு நூல் என்பதுதான். கிட்டத்தட்ட கடந்த பதினேழு ஆண்டுகளாக நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீர்கள் என்ற அந்த அறிக்கையை அறிவித்திருந்தேன். ஒரு முறை கூட எங்களது குடும்பத்தில் ஆங்கில மாத்திரையை நான் பயன்படுத்தியதில்லை. அப்படி சொல்வதை விட இரண்டே இரண்டு முறை ரொம்ப உடம்பு வலி இருந்தபோது ஒரு மாத்திரை போடலாம்னு எடுத்து போட்டேன். நானு அன்றைக்கு ஒரு வாரத்துக்கு நான் திட்டு வாங்கி கொண்டிருந்தேன். எனது துணைவியார், என்னுடைய பையன், என் பொண்ணு மூணு பேர் திட்டிகிட்டே இருந்தாங்க. ஆங்கில மருந்தே போட மாட்டேன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? இதை நான் பின்பற்றி கொண்டிருக்கிற செய்திகளைத்தான் உங்களிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். இந்த பல்பொடி தான் நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன் நாள்தோறும். நான் இந்த இனிமா குடுவைகள், மூக்கு குடுவைகள்லாம் சிலருக்கு பரிசாக தர இருக்கிறேன். அப்படி இந்த பல்பொடியை யாருக்கு தர வேண்டும்னாக்கா, நம்முடைய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற அம்மா அரங்கு மல்லிகா அவர்களுக்கு எனது அன்பான நினைவு பரிசாக இது வழங்குகிறோம். கோபால் பல்பொடி. நான் எல்லாம் சின்ன வயதுல அடிக்கடி கேட்டுட்டு இருந்த கோபால் பல்பொடி. நண்பர்களே, பல் விளக்குகிற நேரத்தை விட ஈறுகளை அழித்து விடுவதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறேன். அப்படி முடியல உங்களுக்கு, இங்க வந்து நீங்க இப்ப கூட என் கூட பேசிட்டு இருக்கீங்கன்னா கன்னத்துக்கு மேல வந்து நீங்க ஈறுகளை அழித்து விடணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னுடைய ஒலிப்பு முறை, எனது உச்சரிப்பு மிக தெளிவாக இருப்பதற்கு எனக்கு பல் முக்கிய காரணம். அதனால பல் பொடியை மட்டும்தான் பயன்படுத்துகிறேன். பயிற்சி மையத்தில் பிள்ளைங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், மறந்து கூட நீங்கள் பற்பசை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவேன். இதுல இந்த மூக்கு குடுவை இது எல்லாத்தையும் நான் இப்போ செய்து காட்டுற மாதிரி திட்டமிடுறது ரொம்ப நேரம் ஆயிடும். இது கேட்டவுடனே உங்களுக்கு சின்ன அதிர்ச்சியாக இருக்கும். மூக்குல வந்து வெந்நீர் ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் என்று சொல்லுகிற உப்பு தண்ணீரை காய்ச்சி வடிகட்டிட்டு இந்த மூக்கு வழியா ஊத்துனீங்கன்னா இந்த மூக்கு வழியா வெளியேறும். அந்த படம் புத்தகத்துல போட்டிருப்பேன். நீங்க அப்ப நினைச்சுக்கீங்க, இந்த மூக்கு வழியா ஊத்தி இந்த மூக்கு வழியா எடுத்தா எது வழியா மூச்சு விடுறது அப்படி ரொம்ப பேர் பயந்து போய் ஹாஸ்பிட்டல்ல போய் போட்டுக்கிறேன் அப்படின்வாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த மூக்கு வழியா ஊத்துகிற போது இந்த மூக்கு வழியா வெளியேறும் போது வாய் திறந்து இயல்பாகவே சுவாசம் தடை அது பார்த்துக்கொள்ளும். மூக்குல இருக்க எல்லா அழுக்குகளும் வெளியேறுகிற போது, அதான் ஐயா கவனிச்சு சொன்னாங்க, இது வந்து உடல் நலம் சம்பந்தமான செய்தி மட்டுமல்ல, மனநலம் சம்பந்தமானது. இன்னும் ரொம்ப முக்கியமா இதான் எல்லாருக்கும் வாங்கி தரணும்னு நினைச்சேன், இயற்கை மருத்துவமனை கிடைக்காம போயிடுச்சு. இது வெறும் ஐந்து ரூபாய் மதிப்புள்ள ஒரு சின்ன எளிய மருத்துவம். குடியாத்த குமணன் கூட அந்த நூலில் அதை குறித்து சொன்னாங்க.
நம்ம குழந்தைகளை குளிப்பாட்டுகிற போது நம்முடைய பாட்டிமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன துணியை முறுக்கி வச்சு மூக்கில் வச்சோன்னா குழந்தைங்க பச்சுக்குன்னு தும்மல் போடும். அதை நம்ம மறந்தே போயிட்டோம். நமக்கு எவ்வளவு சளி வந்தாலும் ஒரு துணியை முறுக்கி மூக்கில் வச்சோம்னா அதில் ஏற்படக்கூடிய அந்த கூச்சத்திலேயே இந்த பக்கம் ஒரு பத்து தும்மல், இந்த பக்கம் வாரத்துல இந்த பக்கம் அஞ்சு தும்மல், இந்த பக்கம் அஞ்சு தும்மல் போடும். வெறும் ஆறு ரூபாய் இது. நம்ம ஒன்றிய அரசு போட்டிருக்கிற ஜிஎஸ்டியோட சேர்த்து தான் சொல்றேன். இது வெறும் அஞ்சு ரூபாய் அறுபது பைசா இயற்கை மருத்துவமனை. நான் எல்லாருக்கும் ஒன்று தரணும்னு நினைச்சா அவங்க கிட்ட ஸ்டாக் இல்லை, ரெண்டு தான் இருக்கு. அப்படி இந்த முறைகளை நாங்கள் தொடர்ந்து பின்பற்றி கொண்டே இருக்கிறோம். இல்லை பல்வேறு செய்திகள் இருக்கிறது. அம்மா கண் குடுவை, இதை நான் இதையும் நான் எல்லாருக்கும் தரணும்னு நினைச்சேன், அவங்க கிட்ட கடைசி நேரமாக திட்டமிட்டேன். அடுத்த நிகழ்ச்சியில் நான் எல்லோருக்கும் இந்த கண் குடுவையை தருகிறேன். அதுவும் செல்பேசி பார்த்து கொண்டே இருக்கிற நாம் வந்து, நான் இந்த நூல்லேயே எழுதியிருக்கேன், எனக்கு கண்ணு வந்து ரெண்டே முக்கா பவர், அதில் உண்மையை எழுதியிருக்கிறேன். நான் நம்ம படிக்கிற காலத்தில் பாக்யராஜுடைய ஃபேனாக இருந்தோம் கடலூர்ல இருந்தபோது. பாக்யராஜ் போடுற மாதிரி அந்த பெரிய கண்ணாடி போட்டு தான் என்னுடைய பழைய படங்கள் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றரை ஆகி ரெண்டாகி ரெண்டே முக்காலுக்கு வந்துருச்சு. அப்புறம் நான் அந்த இயற்கை மருத்துவ முறைகளை பின்பற்ற ஆரம்பித்து, கீரைகள் அதிகமாக சாப்பிட ஆரம்பித்து, சர்வாங்காசனம் போன்ற ஆசனங்கள் செய்ய ஆரம்பித்த போது கண் மருத்துவர்கிட்ட போனால் திடீர்னு ஒன்னே முக்கான்னாரு. நானும் எங்கள் வீட்டுக்காரமாவும் திட்டிகிட்டே, வீட்டுக்காரமா வருவாங்க, பதினொன்றரைக்கா வருவாங்க, திட்டிகிட்டே வந்து விட்டு ரெண்டே முக்கால்லேருந்து ஒன்னே முக்காலுக்கு எப்படியா வரும்னு. நண்பர்கள், நீங்கள் நம்பவே மாட்டீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய ஞால ரவிச்சந்திரன் அவர்கள் இந்த பதி அவருடைய பதிப்பகத்தின் மூலமாக எடுத்துட்டு வர்றார். அவர் நான் சொல்ல மறந்துட்டேன். ஞால ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் நமது கைத்தட்டல நன்றிகளை சொல்லுவோம். அந்த அவங்க முன்னிறுத்துகிற வேதாத்திரியாருடைய எளிய முறை உடற்பயிற்சியில கண் பயிற்சி முக்கியமான இடம் வகிக்கிறது. இது ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு எனக்கு தெரியும் பத்து ரூபாய்க்கு தராங்கன்னு நினைக்கிறேன். இதுல வந்து நல்ல தண்ணீரை குடிக்க தகுதி வாய்ந்த தண்ணீரை நிரப்பிட்டு கொஞ்சம் ஐஸ் கியூப் மாதிரியான குளிர்ச்சியா போட்டு எடுத்துட்டு கண்களை இப்படி வச்சு திறந்து பார்த்தாலே போதும். இது திறந்து பார்த்தாலே கண்ணில் நம்ம தொலைக்காட்சி பார்க்கிற அல்லது இப்பெல்லாம் கேட்ராக்ட்லாம் வருது பாருங்க, அதெல்லாம் வரவே வராது. வெறும் குளிர்ந்த தண்ணீர், இதை தான் பயன்படுத்தணுன்றது இல்லை. வெறும் ஈரத்துணியை கண்ணில் நினைச்சு மேலே போட்டாலே போதும். ரொம்ப ரொம்ப முக்கியமான எளிய கருவி இது. எல்லாருக்குமே தரணும்னு நினைச்சா அடுத்த நிகழ்ச்சி எல்லாருக்கும் தரேன். இது வெறும் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா தான் நான் வாங்கி எல்லாருக்குமே. அதனால அடுத்த நிகழ்ச்சிக்கு போய் வரவேற்பு கொடுத்துட்டோம் பார்த்தீங்களா, எப்படி கூட்டத்தை இருக்கிறோம் ஐயா கண்டுபிடிக்கிறோம். அதனால இது இது போக ரொம்ப நான் அதுல எழுதியிருக்கிறது, இடுப்புல ஈரத்துணி சுத்தினா போதும். காலையில எழுந்த உடனே ஒரு ஈரத்துண்டை நினைச்சிட்டு இடுப்புல சுத்தி இருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு பல வியாதிகள் வராது. நம்பவே மாட்டீங்க. உங்களுக்கு அல்சர் வராது, பைல்ஸ் வராது, கிட்னி பிரச்சனை வராது, எதுவுமே வராது. ஏன்னா இந்த இடுப்புல ஐயா அழகா கவனிச்சு சொன்னாங்க, இந்த இதுல இருக்கிறதுலயே அடி வயிற்றுல வெப்பம் சரியாக இருந்துச்சா நோயே கிடையாது. நம்ம யாராவது ஒருத்தவங்க மின்வாரியத்துல வேலை செஞ்சோம்ல, படபடன்னு திட்டிட்டு இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம், சரியான வயிற்று வலிக்கார மாதிரி பேசுறான் யான்னு. நீங்க இடுப்புல மட்டும் ஈரத்துணி போட்டு இந்த பகுதி உங்களுக்கு குளிர்ச்சியாக இருந்தால் உங்களுக்கு கிட்னி பிரச்சனை வரவே வராது, அல்சர் வரவே வராது, பைல்ஸ் வரவே வராது, பல்வேறு சிக்கல்கள் உங்களுக்கு. காலைல நம்முடைய புதுக்குப்பத்தெல்லாம் எங்க சித்தப்பாலாம் குளிச்சுட்டு பம்ப் செட்ல இருந்து ஈரத்துண்டை கட்டிட்டு தான் நடந்தே வருவாங்க. நம்ம அதெல்லாம் ஒரு மருத்துவமா இப்ப இயற்கை மருத்துவமாக மாறி இருக்கிறது.
அதனால எவ்வளோ செய்திகள் நாம் பின்பற்றி கொண்டே இருக்கிறோம். எங்க வீட்டில் வந்து ஒரு நேரம் வரல நாற்காலி கிடையாது, மேசை கிடையாது, ஏசி கிடையாது. ஏசியை மறந்தும் நாங்கள் இங்கே உங்களுக்காக போட்டிருக்கிறோம். ஏசியை நாங்கள் எப்பொழுதுமே பயன்படுத்துவதில்லை. எங்கள் வீட்டில் கிடையவே கிடையாது. தரையில பாயில படுத்தா நாங்கள் தூங்கி கொண்டோம். அந்த பாயில, அதாவது வேலை நேரத்துல இன்னொரு வேலையை செய்யணும். நான் வெற்றி அடைத்து முக்கிய காரணம் தான். நான் செய்தித்தாள் படிக்கிற போதோ அல்லது வாட்ஸ்அப் பார்க்கிற போதோ தரையில படுத்துட்டு என்னுடைய காலை தூக்கி நாற்காலியில வச்சிருப்பேன். அதையும் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். வெறும் கால்களை உயர்த்தி மேல வச்சாலே போதும், உங்களுக்கு கால் வெளி வராது. உங்களுக்கு வந்து அதனால அதுக்கு பேரே பின்னாடி அதையும் குறிச்சிருக்கேன். விபரீத கரணி, சர்வாங்காசனம், ஹலாசனம் சொல்லக்கூடிய மூன்று ஆசனங்களுடைய முதல் நிலை ரத்த ஓட்டத்தை காலில் இருந்து திருப்பி அனுப்புறது. எங்க பிள்ளைகள் பண்பு முல்லை நீச்சல் இருந்ததால அங்க முதல் நாள் பயிற்சி வகுப்புல என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, உங்களுடைய காப் மசில்ஸ் தான் இரண்டாவது இதயம். இரண்டு ஜேம்ஸ் ராஜா ஐயா வந்திருக்கிறாங்க. நம்முடைய கால் இந்த காப் மசில்ஸ் இருக்கு இல்லையா, அது இருக இருக்க உங்களுக்கு நோய் வந்துகிட்டே இருக்கும். நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைனா கூட அவங்களுக்கு சின்ன வயசுல நம்ம விளையாட்டு வந்தோம்னா நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் காலை தான் பிடிச்சி விடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த காப் மசில்ஸ் இருகாமல் இருந்தாலே போதும், அதுவே ஒரு பெரிய வைத்தியம் என்பதை சொல்லி நிறைவாக ரொம்ப முக்கியமாக மருத்துவம் சார்ந்த செய்தி என்பதால் இதை குறித்து பேசினால்தான் அது நிறைவடையும் என்பதால் இதைத்தான் தலைமை கருதி இதைத்தான் நிறைவாக எழுத வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் பதினேழாவது கட்டுரையாக வடிவமைத்திருக்கிறேன். செல்ஃப் எனிமா கப் என்பது குறித்து எவ்வளவு பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? கொஞ்சம் பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கொஞ்சம் பேர் பயன்படுத்தியிருப்பீங்கள். ஆனால் இதை நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த நூலினுடைய தலைமை கட்டுரை என்றால் பதினேழாவது கட்டுரையாக இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிற இன்னல் நீக்கும் இனிமா என்பதைத்தான் நான் குறிப்பிடுவேன். ஏனென்றால் என்னுடைய உரையில் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பொழுது ஒரு ஒரு மருத்துவராக உருவாகிறார்னா மருத்துவர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, நோயாளிகள் தான் மிகச்சிறந்த மருத்துவர்களாக உருவாகிறார். என்னுடைய நரேந்திரன் நம்ம இயக்குனருடைய அப்பாவுக்கு சர்க்கரை வியாதி இருந்தது. சர்க்கரை வியாதி சம்பந்தமாக எல்லா நோய் தீர்க்கும் முறையும் அவருக்கு தெரியும். அப்போ எனக்கு காலில் வந்து சொரியாசிஸ் இருந்து மேட்டூர் காலத்துல அந்த காலில் இருந்து வெளியே இருக்கிற புண், இடது காலில் நான் அறுவை சிகிச்சை செய்த போது அந்த ஆங்கில மருந்துகளின் விளைவாக வலது காலில் புண் ஏற்பட்டு அந்த புண்ணிலிருந்து தண்ணீர் வெளியேறி கொண்டே இருக்கும். கடைசியா நான் உட்காந்துருப்பேன், ஏன்னா அதுல இருந்து ஒரு துர்நாற்றம் வந்துகிட்டே இருக்கும். அல்சர் எனக்கு இருந்தது, பைல்ஸ் இருந்தது. இந்த தாய் தமிழ் பள்ளியை தொடங்கி இரவுல எப்ப வேணாலும் சுத்துவோம். அந்த மாதிரி சுத்திட்டு இருந்த காலகட்டத்துல காலில் பெரிய புண்ணு இருந்தது. அப்பதான் இயற்கை மருத்துவம் நோக்கி நாங்க பயணித்தோம். எங்க அத்தைக்கு பிரஸ்ட் கேன்சரே அதுல சரியாச்சு. அதுல இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்னு ஒரு கட்டுரை இருக்கிறது, மறக்காம படிக்கணும். இந்த எனிமா கப் என்பது மலக்குடலை தூய்மை செய்கிற கருவி. நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பேதிக்கு எடுத்துக்கொண்டிருந்த நமது முன்னாள் தலைமுறையை, முந்தைய தலைமுறையை முழுசா மறந்துட்டோம். அதனால இந்த குடிக்கிற குவாலிட்டியான தண்ணீரை ஊத்திட்டு இங்க டியூப் இருக்கிறது, அந்த டியூபை நீங்க இணைச்சு மலவாயில்ல தொடக்க நிலையில கொஞ்சம் விளக்கெண்ணெய் தடவினா கொஞ்சோண்டு பகுதி உள்ள போகும். இந்த குடிக்கிற தண்ணீர் மலக்குடலுக்குள்ள இறங்கும். ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் கழிச்சு அந்த மலம் வெளியே இருக்கிற போது உங்கள் உடலில் தான் அவ்வளவு அழுக்கு இருந்ததா என்று நீங்களே நம்மளுக்கு இதை இதை நினைப்போம். அந்த அளவுக்கு கழிவுகள் வெளியேறும். அடிக்கடி பயன்படுத்த தேவையில்லை. இது நான் ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ வாரத்திற்கு ஒரு முறையோ பயன்படுத்துகிறேன். மிக குறிப்பாக வெளியூர்களுக்கு போனால் எடுத்துச் செல்வதற்கு என்றே நான் ஊருக்கு எடுத்து செல்ற பையில ஒரு கேரி பேக்கில் போட்டு இந்த பை வச்சிருக்கேன். இதைத்தான் நான் ரொம்ப முக்கியமான கருவியாக நினைக்கிறேன். இந்த கட்டுரை நூலில் நான் எழுதியிருக்கவில்லை என்றாலும் அல்லது முறைப்படுத்தி எழுத வேண்டும் என்றால், பெண்களுக்கு வருகிற கர்ப்பப்பை புற்றுநோயிலிருந்து நம்முடைய மார்பக இதிலிருந்து எல்லாமே சரி செய்யறதுக்கு இதே கருவியை வந்து பெண்களுடைய பிறப்புறுப்புல வேறொரு இதாக செலுத்தி தூய்மை செய்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. எங்க அம்மா, அக்கா, அண்ணி எல்லோரும் பயன்படுத்துறாங்க. அதனால உங்ககிட்ட சொல்றேன், எப்ப வந்து கர்ப்பப்பையினுடைய நுழைவாயில் அழுக்கு சேருகிறதோ அந்த அழுக்கு தான் கருப்பைக்கு போயிட்டு குழந்தை உருவாகிவிட்டதாக கருப்பை தவறாக சமிக்ஞை தருவதால் பால் சுரப்பிகள் தவறாக செயல்பட்டு மார்பக புற்றுநோய் வருகிறது. இது ஆங்கில மருத்துவர்கள் அறிவிக்கவே மாட்டாங்க. இப்ப நம்மெல்லாம் இப்ப சுடிதார் போட ஆரம்பிச்ச பிறகு, சிறுநீர் போன பிறகு பெண் பிள்ளைகள் தங்களை தூய்மை செய்து கொள்வதில்லை. அதையும் கூட வேறொரு கருவியாக இதை பயன்படுத்த முடியும். இதையே காது கழுவுவதற்கும் காதுல மருத்துவர்கள் போனோம்னு அடிக்கிறாங்கல்ல, அப்படி அடிச்சு காது வலிகளை சரி செய்ய முடியும் என்பதை சொல்லி நிறைவாக ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்பு, இன்றைக்கு இணைய உலகம் எங்கும் பரவி கொண்டிருக்கிற ஒரு செய்தி இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் என்பது. இரவு ஏழு மணிக்குள் இரவு உணவை நீங்கள் முடித்து விட்டால் உங்களுக்கு இருக்கிற எல்லா நோய்களும் குணமாகிவிட முடியும். இந்த நூல்ல ஒரு ஐந்தாறு கியூஆர் கோட் வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறேன். அது அது ஒண்ணு தமிழ்ல நான் போட்டிருக்கிறேன். இரவு உணவு ஏழு மணிக்கு முன்னாடி முடிச்சிட்டீங்கன்னா அந்த மருத்துவர் சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு இருக்கிற புற்றுநோயிலிருந்து, மூளை கட்டியிலிருந்து, இதயம் சம்பந்தமான நோய்கள்ல எல்லா நோய்களும் குணமாகிவிடும் என்பதை சொல்லியிருக்கிறாங்க என்பதை சொல்லி இந்த நூல்ல திருமூலருடைய பல பாடல்கள் நான் எழுதியிருக்கிறேன். ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு பாடலை சொல்லி எனது நோக்க உரையை நிறைவு செய்கிறேன். தென்னுங்கால் இரண்டுள்ளே சிக்கல் அடக்காமல், பெண்ணின் கால் ஒன்றை பெருக்காமல், உண்ணுங்கால் நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பாரின் பேர் சொன்னால் போமேப்பி. அவனுக்காக ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். பயங்கர கேலியா கிண்டலாக எழுதியிருக்கிறாரு. நீர் கருக்கி, வள்ளலார் வந்து வெந்நீர் வைத்தியம்னே ஒரு பெரிய ஐந்து லிட்டர் தண்ணீரை வைத்து அதுல ரெண்டு லிட்டர் காய வச்சுட்டு மூணு லிட்டரா சுருங்கினதையோ குடிச்சுன்னா எந்த வியாதியுமே வராதுன்னு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார். இவர் சொல்றாரு, நீர் கருக்கி தண்ணீரை சுட வச்சுதான் சாப்பிடணும், மோர் பெருக்கி மோர் அதிகமாக சாப்பிடணும், நெய் சாப்பிட்றதையும் நம்ம விட்டுட்டோம். நான் நாள்தோறும் நெய் சேர்த்துக் கொள்கிறேன். நெய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வரும்னு சொல்லிட்டு இப்ப இதய நோயாளிகள் அதிகமானதோடு இல்லை, நெய் சாப்பிடாதான் மூட்டு வலியும் வருகிறது. அதனால நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி அவர் முடிக்கிறான் பாருங்க. அவருடைய பேரை போயிட்டு அப்படி ஒருத்தர் பின்பற்றுகிறாருன்னு வச்சுக்கோங்க. கனகபாரதி முதல் வரிசையில் உட்கார்ந்து கேட்கிறாரு, இந்த மூணையும் பின்பற்றுறாருன்னா இவருடைய பேரை போய் நோயாளி கிட்ட சொன்னா போதுமா, அந்த நோயாளிக்கு நோய் போயிடுமா. நீர் கருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பாரின் பேர் சொன்னால் போமே பிணி என்ற செய்தி இருக்கிறது என்பதை சொல்லி தேரையாருடைய பல பாடல்கள், உண்பது இருபொழுதைய மூன்று பொழுது உண்ணோம், உறங்குவது இரவொழிய பகல் உறக்கம் கொள்ளும். பகல்ல நான் தூங்குவதே இல்லை, அதுக்குன்னே ஒரு நாற்காலி வச்சிருக்கேன். தம்பி வச்சிருந்த வீடியோக்களை நான் எடுத்து இந்த இருபது செய்முறைகளை ரெண்டு நிமிடத்துக்குள்ளே எடிட் பண்ணி போடுறதா இருக்கிறேன்.
படுத்தே தூங்குகிறது இல்லை. நான் நாற்காலில் உட்கார்ந்து சாய் நாற்காலில் உட்கார்ந்துதான் நான் தூங்குகிறேன். நிறைவாக இந்த புத்தகத்தினுடைய முதல்ல இருக்கிற ஆவி பிடித்தல், ஆவி பிடித்த பிறகு அந்த தண்ணீரை வீணாக்காமல் கல் உப்பு போட்டு காலை வைக்கிற எடுக்கிறது என்ற பல்வேறு செய்திகள் இந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த நூலின் ஆக்கத்திற்கு பயன்பட்டிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக அந்த அட்டைப்படத்தை உருவாக்குகிற போது பத்மனுடைய படம் தான் வேணும்னு இணையத்துல போய் தேடி பார்த்த போதெல்லாம் சரியா கிடைக்கல. இது யாரோ ஒருத்தவங்க வரைவாங்கன்னு சொன்னா அவங்க என்னவோ தொகை கேட்டாங்க, எனக்கு ஒன்றும் புரியல முதல் நாள். அப்ப இணையத்துல எடுத்து இன்னைக்கு இருக்கிற செயற்கை நுண்ணறிவின் வழியாக இந்த படத்தை ரொம்ப முறைப்படுத்தி வழங்கின பெருமை வந்து நிறைவா உட்கார்ந்திருக்கிற இந்திய ஆட்சிப்பணி மாணவர் அண்ணாமலை அவர்களுக்கு உண்டு. நில்லுங்க. மேடையில் இருக்கிற பெருமக்களுக்கு இந்த மூக்கு குடுவை, எனிமாக்கம் போன்ற கருவிகள் தான் இன்று நினைவு பரிசாக வழங்கப்பட இருக்கின்றன. மிகுதி இருந்தால் பார்வையாளர்களுக்கும் வழங்குவோம் என்பதை சொல்லி எனது நோக்க உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.